அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தனராஜ். நம்ம பாரம்பரிய உணவகம் வந்து நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய உணவகத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சூப்புகள் கிடைக்கும். அப்புறம் சிறுதானிய உணவு, சிறுதானியத்துல பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, புட்டு, அப்புறம் பாரம்பரிய அரிசியில நீர் உருண்டை, மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியில நீர் உருண்டை, அப்புறம் வந்து முளைக்கட்டின பயிரில் உருண்டை, சுண்டல்ல வித்தியாசமா சோளம், கருப்புளுந்து இந்த மாதிரியான பாரம்பரிய சிறுதானியங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரல் பானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கீழாநெல்லி, அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை இதெல்லாம் போட்ட ரசம். அதே மாதிரி நாள்பட்ட சளி இருக்கிறவங்களுக்கு சிறுதானியத்துல கஞ்சி மாதிரியும் ஒரு மூலிகை பொடியும் ஒன்று கொடுக்குறோம். அதே மாதிரி உரல் அடிச்ச கடல உருண்டை, சிறுதானியத்துல செஞ்ச சிறுதானியம் தேங்காயில செஞ்ச தேங்காய் மிட்டாய், இந்த மாதிரியான சிறுதானிய தின்பண்டங்களும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். தேங்காய் பால், அப்புறம் பருத்தி பால், அப்புறம் மூங்கில் அரிசி கருப்பு கவுனியில பாயசம், அப்புறம் அதாவது ஜூஸ் வகைகள் நிறைய மாறும். அதாவது கீழாநெல்லி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அந்த மாதிரி ஆவாரம்பூ, இந்த மாதிரியான ஜூஸ் வகைகள் டெய்லி வெரைட்டிகள் மாறிட்டே இருக்கும். வாட்ஸ்அப் குழு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் குழுவில் டெய்லி இணைச்சிருவேன். அதுக்கான மெனுவும் அதுல வந்துடும். இன்னைக்கு நாளைக்கு என்ன மெனு போறாங்கிறது இன்னைக்கு ஈவினிங்கே வந்துடும். சண்டே மட்டும் நம்ம அங்காடி லீவு. நம்ம கடை எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பக்கமா தான் வரும். சாரதா காலேஜ் போற வழியில தோப்புக்கு பிருந்தாவன் ரோடு அப்படிங்கிற இடத்துல தோப்பு காடுன்னு போர்டு இருக்கு. அது பக்கத்துல இருக்கும். நீ அதாவது எது லொகேஷன் தான் பெருமாள் கோயில் அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. நம்மளுடைய அப்படி அவ்வளவு உங்களுக்கு சிரமமா இருக்கு கூகுள் மேப்ல செக் பண்ணோம் அப்படின்னா நீங்க களிக்கடை, நம்ம அங்காடி பேர் வந்து களிக்கடை, களிக்கடைன்னு கூகுள்ல செக் பண்ணீங்கன்னா ரேட்டிங்ஸும் பெஸ்ட். நம்மளுக்கு களிக்கடை சேலம்னு போட்டீங்கன்னா நம்மளுக்கு தான் வரும். அதுல மேப்ல போட்டீங்கனாலே நம்மளுக்கு லொகேஷன் காமிச்சிரும்.